Kerala lottery bumper, Kerala lottery bumper இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரியுடைய பம்பருடைய புதன்கிழமை புதன்கிழமையுடைய கணிப்பு. ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை கெஸிங் பொறுத்த வரைக்கும் எட்டு சைபர் ரெண்டு பார்த்தீங்கன்னா பம்பர் லாட்ரி அதிரடி குலுக்கல் அதிரடி குலுக்கல் லாட்ரி பம்பர் லாட்ரி பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. ஒரு தரமான அதிரடியான கெஸிங். அதே போல் A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு சைபர், சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்படின்னு எட்டு. அதிரடி பம்பர் லாட்ரி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையூட்டுகிற தரமான கெஸிங். ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு, எழுபத்தெட்டு நாற்பத்தொன்பது, ஐம்பத்தேழு தொண்ணூற்றி ஒன்று, முப்பது ஐம்பத்தி ஏழு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் சைபர் அறுபத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தெட்டு, ஐநூற்றி இருபத்தொன்று, முந்நூற்றி பதினஞ்சு, நானூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பம்பர் லாட்டரியுடைய கணிப்பு. ஒருவேளை உங்கள் கணிப்பு இருந்தால் நீங்கள் முயற்சி செய்யுங்க. தரமான கெஸிங், அதிரடியான கெஸிங். தொடர்ந்து அந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.